தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குளம் மண்ணின் மைந்தர் we Senthur Pandi, Trichy Seevaka Chintamani, Sandhya Thirumurugan சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரி தம்பிகள், மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்று பல சீவி நிற்கும் கட்டு மாடு கருப்பையா காளையின் கொம்பு அழகுதான், அதை ஏவி நின்று மாதூக்கும் தச்சம்பத்து வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வானத்தை அண்ணாந்து பார்த்து சாமியை தலை வணங்கி பூமியை தொட்டு வணங்கி மண்ணடித்து கை தேய்க்க வாளடித்து கால் தேய்க்க கொம்பு தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரி தம்பிகள், மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே பாசாங்கரைக்கு தனி புதல். மண்ணின் மைந்தர் வேலாங்குளம் we Senthur Pandi, Trichy Seevaka Chintamani, Sandhya Thirumurugan சார்பாக பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரி தம்பிகள், மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கடுத்தபடியாக ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் வேலாங்குளம் பெங்களூர் இருப்பு சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு சார்பாக அழகு பாண்டியவரது ரோஜா காளை.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டத்திற்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் சபரி அன்பு தம்பிகள்
மதுரை மாவட்டம் தச்சம்பத்து
அழகு மலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து ஊரே மிஞ்சு வளவிற்கு உண்மையான வளர்ப்பு பாசம், உரித்தான வளர்ப்பு நேசம். விட்ட களம் விளங்கி வர தொட்ட களம் துளங்கி நிற்க ஒரு களம் போனால் என்ன மறு களம் என்றே வரும் என்று தன் குலசாமி முன்னே முன்னங்கால் வண்டியிட்டு மண்வாரி போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம் என்று களமாடி கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குள மண்ணின் மைந்தர் we Senthur Pandi, Trichy Seevaka Chintamani Sandhya Thirumurugan சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சக்கந்தி ஊராட்சி பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேசன் தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையில் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி. அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி விவசாயத்திற்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலாங்குளம் மண்ணை மைந்தர் we Senthur Pandi, Trichy Jeevaka Chintamani Sandhya Thirumurugan சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரியுடைய அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இயற்கை தாயை வணங்கி ஆகாச சூரியனை அண்ணாந்து பார்த்து வாடி வாசல் வலது கால் முன்வைத்து பதித்த உரலை வட்டமிட்டு வணங்கி பக்கவாட்டில் மாற்று வீரர்களை அமர வைத்து சீறி வரும் ஒற்றை சிங்கத்தை போல காளையை ஒன்பது பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து நின்று ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரிகளுடைய அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் வேளாங்குளம் இருப்பு பெங்களூர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களது ரோஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடியம்மாள் துணையோடு முத்துமாரியம்மன் குழு வீரர்கள்.
வாங்க தம்பிகளா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடு எம்பால் துணையோடு முத்து மாரியம்மன் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேர சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வேளாங்குள்ள மண்ணுதான் எங்க ஊரு, வேளாங்குளம் மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ அரிய நாச்சியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து தம்பி குதிக்க கூடாது, டைரக்ட் கட்டு திமிழ்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை முதல் மாலை வரை
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை முதல் மாலை வரை அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்றார் முத்து ரேடியோஸ் கோவிலாங்குளம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்த முத்து ரேடியோஸ் கோவிலாங்குளம் மிக மகிழ்ச்சியோடு அறிவித்து அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஒலிபெருக்கினா இப்படித்தான் இருக்கணும். அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற முத்து ஆடியோஸ் கோவிலாங்குளம் நண்பர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வாங்க போய் இறுதி சுற்று நிகழ்ச்சி. புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலசமங்கலம். அந்த கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
ஆலங்குடி நாடு நாடியம்மாள் துணையோடு முத்துமாரியம்மன் குழு வீரர்கள்
விரைந்து வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மண்ணின் மைந்தர் வேலாங்குளம் பி செந்தூர் பாண்டி, திருச்சி ஜீவக சிந்தாமணி சந்தியா திருமுருகன் சார்பாக பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் சபரி அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த கோவிலாங்குளம் காவல்துறை அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே மேலும் விழாவிற்கு அழைத்தவுடன் ஓடோடி வந்த சாயல்குடி நகர தீயணைப்புத்துறை சொந்தங்களுக்கும், மருத்துவ குழு சொந்தங்களுக்கும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு சொந்தங்களுக்கும், கால்நடை பராமரிப்புத்துறை சொந்தங்களுக்கும், அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் வேலாங்குளம் பொதுமக்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற முத்து ஆடியோஸ் கோவிலாங்குளம் நண்பர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தொடர்ந்து களம் காணக்கூடிய
ஆர் சத்தியமூர்த்தி ராமசாமி தேவர் வேலாங்குளம் இருப்பு பெங்களூர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு அழகு பாண்டி வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களது ரோஜா காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடு நாடியம்பாள் துணையோடு முத்து மாரியம்மன் குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அந்த
இறுதி சுற்று நிகழ்ச்சி
சீட்டியடிகள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
உங்களது காயமா
அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு ஆள் சப்ஜெக்ட் இருக்கலாம், இறங்கணும். நம்பர் ஒன்பது.
அப்ப சேஃப்டியா விளையாடுங்க. இந்த கலை இல்லைன்னா அடுத்த கலை மாட்டை பிடிச்சிக்கலாம். சேஃப்டியா மட்டும் விளையாடுங்க.
கவனா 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 கவனா. உசுறுதான் முக்கியம், விளையாட்டு அப்புறம் தான். இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கு வேணாலும் மாடு பிடிச்சுக்கலாம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா.
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட கூட்டம் போடாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட கூட்டம் போடாதீங்க, நல்லா காத்த விடுங்க. அப்போ கூட்டம் போடாதீங்க, காத்த விடுங்க, நல்லா காத்த விடுங்க. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண்ணின் மைந்தர் வேலாங்குளம் வி செந்தூர் பாண்டி, ஜீவக சிந்தாமணி திருச்சி, திரு சந்தியா, திரு திருமுருகன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
வீரர்கள் மிக கவனமா ஆடுகிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரி அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகர் மலையான் துணையோடு
லிங்கம் கணேஷ் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் போர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தம்பி காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் போய் தம்பி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு
காய காயப்பட்டவங்க ஃபர்ஸ்ட் எய்டு போங்க.
இன்னொரு ஆள் இருக்கலாம்.
சப்ஸ்டியூட் போயா சப்ஸ்டியூட்.
ஆள் இல்லையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர். லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள்.
கையில கையில ஊத்தடா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
அப்ப இந்த புதுக்கோட்டை டீம் என்ன ஆச்சு? புதுக்கோட்டை மாவட்டம் டீம் என்னாச்சு? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா. ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சபரி.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, காளையும் சிறந்த காளை.
சிறப்பு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் கவனம் தம்பி, கவனம் கவனம் கவனம்
சேஃப்டியா இறங்குங்க.
கவனம், சேஃப்டி சேஃப்டி. நடந்து முடிந்த சுற்றிலே ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் சபரியினுடைய அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வேளாண்.